ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது உங்கள் மூவிஸ் வாய்ஸ் ஓவர் சேனல். இன்றைக்கான மூவி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னும் போது ஒரு சர்வைவல் மூவி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, ஹீரோயினோட பையனுக்கு பிறந்த நாள் வருது. அதை கொண்டாடுறதுக்காக ஃபேமிலியோட போட் எடுத்துகிட்டு நடுக்கடலுக்கு போகிறாங்க. அந்த சமயத்தில் வானத்துலேருந்து ஒரு எரிக்கல் வந்து கடலில் விழுது. விழுந்த எரிக்கல்லால் என்ன ஆகுதுன்னா, கடல் தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் சைடில் போயிடுது. இந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஆப்போசிட் போன தண்ணி பார்த்தீங்கன்னா சில நாட்களில் திருப்பி வரும். அதுக்குள்ளே அவங்க அங்கேருந்து தப்பிச்சாங்களா இல்லையான்றது தான் இந்த கதை. வாங்க மூவி உள்ள போகலாம். ஃபஸ்ட்டு சீனே போட்டில் காட்டுறாங்க நாலு பேரையும். நாலு பேரும் பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் டைமுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா இன்னும் டைம் ஆகலை பிறந்த நாளுக்கு, அதனால் வெயிட் பண்ணின்னு இருக்காங்க. அப்படியே நம்ம ஹீரோயினை காட்டும் போது ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா போட்டை ஸ்டாப் பண்ணிவிட்டு குளிக்கலான்னு கடலில் டைவ் அடிக்கிறாங்க. அப்படியே ஹீரோயினோட பொண்ணை காட்டும் போது காதில் எக்ஸைட்டை மாட்டின்னு அவங்க பாட்டுன்னு பாட்டு கேட்டுன்னு இருக்காங்க. இந்த சைடில் ஹீரோயினோட ஹஸ்பண்டை காட்டும் போது பையனுக்கு மீன் எப்படி பிடிக்கிறதுன்னு தூண்டியில் பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துன்னு இருக்காரு. அவர் ஃபுல்லாக டீச் பண்ணின்னு இருக்காரு. அப்படியே நம்ம ஹீரோயினை காட்டும் போது ஹீரோயின் பார்த்தீங்கன்னா தண்ணியில் குளிச்சுனே இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது, ஏன் கடல் அமைதியாக இருக்க மாதிரி இருக்குன்னு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க கடல் தண்ணியானது அவங்கள உள்ளே வலிக்க ஆரம்பிக்குது. இது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உள்ளே மேலே வரலான்னு பார்த்துன்னு இருக்காங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா காம்பஸை காட்டுறாங்க. காம்பஸு ரைட்டு லெஃப்ட்டுவாக ரொட்டேட் ஆகின்னு இருக்குது. இதை யாருமே கவனிக்கவே இல்லை. போட்டில் இருக்கவங்க ஹீரோயினோட ஹஸ்பண்டும் கவனிக்கவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் ஹீரோயின் கத்த ஆரம்பிச்சிடறாங்க தண்ணி உள்ளே வலிக்கிறதுனால. காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, ஹெல்பிங் ஹெல்பிங் காப்பாற்றுங்கன்னு ஹீரோயின் கத்தின்னு இருக்காங்க. இந்த சைடில் ஹீரோயினோட பொண்ணு எக்ஸைட் மாட்டிருக்கனால அவங்களுக்கு காது கேட்கவே இல்லை. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டும் பையனும் மீன் பிடிச்சின்னு இருக்காங்க. அவங்களுக்கு எதுவும் கேட்கவே இல்லை. திடீர்னு ஹஸ்பண்ட் ஒரு மாதிரி சென்ஸ் பண்ணுறாரு, யாரோ கூப்பிட்றாங்கன்னு திரும்பி பார்த்தா ஹீரோயின் கடல் உள்ள முங்குறாங்க. அதை பார்த்தோன்னே என்ன பண்ணுறாருன்னா இவர் போட்டை ஸ்டாப் பண்ணிட்டு ஹீரோயினி கிட்ட போட் எடுத்துன்னு போகிறாரு. போட் எடுத்துன்னு போயிட்டு இவர் உள்ள டைவ் அடித்து ஹீரோயினை மேலே தூக்குறாங்க.
அடுத்த சீனே ஃபேமிலியாக காட்டுறாங்க. ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாருன்னா பொண்ணை திட்டுறாரு, நான் உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் ஒருத்தவங்க குளிக்கிறாங்கன்னா அவங்கள பார்க்கணுன்னு, நீ என்ன தான் பண்ணியிருந்த அப்படின்னு கேட்கும்போது பொண்ணு சொல்கிறாங்க, அந்த மாதிரி காதில் எக்ஸிட் போட்டு பாட்டு கேட்டிருந்தேன், அதனால் எனக்கு எதுவுமே கேட்கலன்னு.
அப்படியே கட் பண்ணால் நைட் ஆகுது. இவங்களோட பிளானே செலிப்ரேஷன் பண்ணுறது தானே. அதனால் போட்டை சுற்றி பலூன்லாம் கட்டிட்டு கேக்கு எடுத்துன்னு வந்து பையன்கிட்ட கொடுத்து வெட்டுன்றாங்க. பையனும் பார்த்தீங்கன்னா வெட்டுறான். பையனுக்கு பதிமூணு வயசு ஆகுது. கேக்கை வெட்டிட்டோன்னே கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க. கிஃப்டெல்லாம் வாங்கி சந்தோஷமாக ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. இந்த சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா ஹீரோனோட பொண்ணு லேப்டாப் எடுத்துகிட்டு வெளியே போகிறாங்க. வெளியே போயிட்டு அவங்களோட பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசலான்னு வீடியோ காலில் பேசின்னு இருக்காங்க. அதனால் பாய் ஃப்ரெண்டு கேட்குறாரு, இன்றைக்கி எப்படி போயிடுச்சு, ஸ்விம்மிங்லாம் பண்ணின்னு கேட்டுன்னு இருக்காரு. அந்த சமயத்தில் அந்த பொண்ணு பாய் ஃப்ரெண்டோட பேக்ரவுண்டை பார்க்குறாங்க. பார்க்கும்போது பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா மின்னல் அடிக்குது, புயல் வர மாதிரி இருக்குது. கேட்குறாங்க அங்கே எதனா ப்ராப்ளமோ அப்படின்னு கேட்கும்போது பாய் ஃப்ரெண்டும் சொல்கிறாரு, இல்லை ரொம்ப நாள் அப்படி தான் இருக்குது, எதுவும் இல்லைன்னு சொல்லினே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டவர் கட் ஆகிடுது. உடனே பொண்ணு என்ன பண்ணுறாங்க, லேப்டாப் தூக்கிட்டு போட்டுள்ள வராங்க. அப்படியே பேசினே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா போட்டை ஏதோ இடிக்கிற மாதிரி இருக்குது. என்னன்னு எட்டி பார்த்தா ஃபுல்லாக திமிங்கலம் வந்து இடிக்குது. இதனால் ஹீரோயினோட ஹஸ்பண்டும் யோசிக்கிறாரு, பதட்டப்படுறாரு. ஏன்னா ஹீரோயினோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த படிப்பு தான் படிச்சிருக்காரு. அதனால் எல்லாமே டீட்டெயிலாக தெரியும். அதனால் பயப்படுறாரு. கொஞ்ச நேரத்தில் திமிங்கலம்லாம் அங்கேருந்து போயிடுது. போட் எதனா டேமேஜ் ஆயிருக்கான்னு பார்க்கறதுக்காக ஹீரோயினோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா கடலில் குதிக்கிறாரு. குதிச்சுட்டு மேலே வரும்போது அவர் கையில் கிழிச்சிருக்கு. என்னன்னா போட்டில் ஏதோ ஒரு கம்பி பட்டு கை கிழிச்சிருக்கு. அதை என்ன பண்ணுறாங்கன்னா ஹீரோயின் தான் மருந்து போடுறாங்க.
ஹீரோயினி கேட்குறாங்க, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, இங்கேருந்து கிளம்பிடலான்னும் போது அதுக்கு ஹீரோயினியோட ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, இல்லை உள்ளே இருக்க ஒரு ஸ்பேர் உடஞ்சிருக்கு கீழே, அதை ரெடி பண்ணாமல் இங்கேருந்து போக முடியாதுன்னு சொல்கிறாங்க.
அடுத்த சீன் என்ன காட்டுறாங்கன்னா, பொண்ணு போயிட்டு போட்டு மேலே ஏறி டவர் கிடைக்குதான்னு ஃபோனை வச்சு செக் பண்ணின்னு இருக்காங்க. எதுக்காகனா பாய் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதுக்காக. அப்படியே கீழே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஹீரோயினையும் ஹீரோயினோட ஹஸ்பண்டும் பேசின்னு இருக்காங்க. ஃபுட்டு எத்தனை நாளைக்கு இருக்குன்னும் போது நாலு நாளைக்கு தான் இருக்குது அப்படின்னு ஹஸ்பண்ட் சொல்லின்னு இருக்காரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து ஏதோ சவுண்டு வருது. என்ன சவுண்டு வருதுன்னு ஃபேமிலியோடு எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா வானத்துலேருந்து பெரிய எரிக்கல் வந்து கடலை விழுது. அதை பார்த்தோன்னு என்ன பண்ணுறாங்கன்னா போட்டை ஸ்டார்ட் பண்ணி அங்கேருந்து மூவ் பண்ணி போயிடுறாங்க. ஆனால் என்னன்னா கொஞ்சம் தூரத்தில் போ போனோன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் அப்படியே ஸ்டாப் ஆகிடுது. என்னென்னா இன்ஜின் ரிப்பேர் ஆகிடுச்சு.
அடுத்த
சீனை பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்க்குறாங்க என்ன விழுந்ததுன்னு. என்னென்னு பார்த்தா அது மேலே இருக்க சேட்டலைட் தான் வந்து விழுந்திருக்கு. இதனால் எல்லோரும் யோசிக்கிறாங்க ஏதோ தப்பாக நடக்க போகுதுன்னு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளியே இடி மின்னலோட காற்று ஓவராக புயல் காற்று வர மாதிரி இருக்குது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா ஃபேமிலியோடு சேர்ந்து எல்லாருமே லைஃப் ஜாக்கெட்டு போட்டு உள்ளே இருக்காங்க. சரி இப்படியே இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு என்ன பண்ணுறாங்கன்னா ஹீரோனோட ஹஸ்பண்டு இல்லை ஃப்ளவரை எரிய வச்சுட்டு என்ன பண்ணுறாருன்னா சிக்னல் கொடுக்குறாரு. யாருன்னா வந்து பார்த்து அவங்கள ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு. பார்த்தா எந்த ஒரு யூஸும் இல்லை. உடனே என்ன பண்ணுறாருன்னா அதை கீழே போட்டுட்டு போட்டுள்ளே போயிட்டு இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணுவாங்கன்னு போட்டோட கதவை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு உள்ளேயே படுத்துடுறாரு. அடுத்த நாள் காலையிலே ஆகுது. அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் ஆகுது, போட்டு தண்ணியில் போனால் ஆடுமே, எதுவும் ஆடாமல் ஸ்டாண்டர்டாக ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி இருக்குன்னு ஃபீலிங்காக இருக்குன்னு எல்லோரும் ஏஞ்சி வெளியே வந்து பார்க்குறாங்க. வெளியே வந்து பார்த்தா ஃபேமிலியே ஷாக் ஆகுது. என்னன்னு பார்த்தா கடல் தண்ணியே இல்லை, தண்ணியெல்லாம் வற்றி போயிட்டு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கல் மேலே இடிச்சு நிற்கிது.
போட்டை விட்டு ஹஸ்பண்ட் கீழே இறங்கி அவர் கையில் இருக்க காம்போஸை வச்சு செக் பண்ணுறாரு. எதனால் கடல் தண்ணியெல்லாம் போச்சுன்னு காம்போஸ் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நார்த் சைடு காட்ட வேண்டிய குறியானது தப்பாக வே வேறு சைடில் காட்டுது. அதனால் அவர் என்ன யோசிக்கிறாருன்னா எர்த்தோட கோர் மாறி இருக்குது, அதனால தான் இங்கே இருக்க தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா மனிதர் வாழக்கூடிய பிளேஸ்க்கு போயிருக்கு, அப்போது மனித இனமே அழிஞ்சிருக்கும், யாருன்னா ஒரு சில பேர் தான் லக் பேஸில் தப்பிச்சிருப்பாங்கன்னு சொல்லியிருந்திருக்காரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மில்லியன் ஆண்டுக்கு முன்னாடி நடந்திருக்கு அப்படின்னு அவர் பையன்கிட்ட சொல்லியிருக்கும் போது அந்த பொண்ணு கேட்டுருது. அவங்க கேட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா உள்ளதாக இருக்காங்க, அவர் உயிரோட இருக்கானா இல்லையான்னு பேசின்னு தனியாக போய் ஃபீல் பண்ணிருக்காங்க. அப்படியே இந்த சைடில் ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே எத்தனை நாளைக்கு ஃபுட்டு இருக்குன்னு செக் பண்ணாலும் செக் பண்ணின்னு பார்த்துன்னு இருக்காங்க. அப்படியே இந்த சைடில் பையனை காட்டும் போது பையன் என்ன பண்ணுறான்னா அவனுக்கு பிறந்த நாள் கொண்டாடின பலூனை வச்சுட்டு சரி இதுக்கு மேலே எப்படி இருப்போமா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லி அந்த பலூனை எடுத்து வானத்தில் விட்டுன்னு இருக்கான். அடுத்த சீனு ஹஸ்பண்டை காட்டுறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா இப்படியே இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு அங்கே இருக்க ஒரு ரேடியோவை எடுத்து சேனல் மாற்றி ட்ரை பண்ணினே இருக்காது. யாருன்னா இருக்கீங்களா ஹெல்ப் பண்ணுங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு பேசினே இருக்கும்போது திடீர்னு ஒரு சேனலில் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரிப்ளை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நாங்கள் இருக்கோம் இங்கே தான் இருக்கோம் அப்படின்னு ரிப்ளை கொடுக்கும்போது யார் அப்படி ரிப்ளை கொடுக்குறாங்கன்னு அந்த சைடில் பார்த்தா ஒருத்தர் நீர்மூழ்கி கப்பலில் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வரும்போது நடு கடலில் இருந்திருக்கார் போல், ஆழத்தில் இருந்திருக்கார் போல். அதனால் அவர் மட்டும் தப்பிச்சிருக்காரு.
அவர் ரிப்ளை கொடுக்குறாரு, இந்த மாதிரி நாங்கள் இங்கே இருக்கோம், நீர்மூழ்கி கப்பலில் இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இவர் கேட்குறாரு, எங்களை அங்கே நாங்கள் வரலாமா அப்படின்னு ஹஸ்பண்டுக்காரர் கேட்கும்போது, இல்லை நான் ஆல்ரெடி என் பார்ட்னரோட இருக்கேன், அவங்க இறந்துட்டாங்க, யாருன்னா ஒருத்தர் தான் இங்கே வர வைக்க முடியும், அதனால் நீங்கள் யாருன்னா ஒருத்தர் வேணால் வாங்க, எல்லாருமே வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு வாரத்தில் அந்த போன கடல் தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்துடுங்க அப்படின்னு அந்த நீர்மூழ்கி கப்பலில் இருக்கவர் பேசுகிறாரு. உடனே ஹஸ்பண்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே நாங்கள் யாரும் வரல, என் குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களையாவது நீங்கள் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது சரி ஓகேன்னு இவர் சொல்கிறாரு. உடனே இந்த சைடு காட்டுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வாரத்துக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் எடுக்கலான்னு எவ்வளோ இருக்குன்னு பார்த்து செக் பண்ணி எடுத்து வச்சுன்னு இருக்காங்க பசங்களை அனுப்புறதுக்காக. அப்படியே ஹஸ்பண்ட் வெளியே வந்து பார்க்கும்போது லாங்லேருந்து ஒருத்தர் நொண்டி நொண்டி வராரு. இவர் எப்படி இந்த இடத்த கண்டுபிடிச்சிருப்பார் அப்படின்னா, பையங்காரன் பலூன் விட்டுருப்பான்ல, அதை வச்சு இந்த லொக்கேஷனை கண்டுபிடிச்சி அவர் நடந்து வராரு. கூட நாயும் கூட கூட்டின்னு வராரு. இந்த மாதிரி இருக்கும்போது அவர் வர்றது நடந்து வந்ததுனால ரொம்ப களைப்பாக இருக்கனால இதை பார்த்து ஹஸ்பண்ட்கார் என்ன பண்ணுறாருன்னா, கையில் இருக்க வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணி குடிங்கன்னு கொடுக்குறாரு. அந்த தண்ணியை அவரும் குடிக்கிறாரு. குடிச்சிட்டு நன்றி சொல்லுவாருன்னு பார்த்தா அந்த பாட்டில் எடுத்து அப்படியே ஹஸ்பண்ட் கார் மண்டையிலேயே பார்த்தீங்கன்னா அடிச்சிடுறாரு. அதனால் என்ன ஆகுதுன்னா ஹஸ்பண்ட் கார் மயங்கி அங்கேயே விழுந்துடுறாரு. உடனே என்ன பண்ணுறாருன்னா கையில் இருக்க ஈட்டி மாதிரி ஒன்று இருக்குது, அதை எடுத்து ஹஸ்பண்ட் கார் வயிற்றுலேயே குத்தி அங்கேயே கொன்னுடுறாரு. இதை பார்த்த ஹீரோயின் இப்போ ஓடி வராங்க. ஆனால் ஹஸ்பண்டை காப்பாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சோன்னே என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு மேலே நம்ம தான் பசங்களை காப்பாற்றணும்னு அங்கேருந்து ஓடுறாங்க. இதை பார்த்து அந்த சைக்கோ என்ன பண்ணுறாங்கன்னா கையில் இருக்க அந்த ஈட்டியை அப்படியே ஏர்லேயே விடுறான். விடும் போது ஹீரோயினே லைட்டாக உராசிட்டு போயிருக்கு. உடனே ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா பசங்க உள்ளே கூட்டின்னு போயிட்டு அங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது, பாக்ஸில் ரெண்டு பேரையும் உள்ளே போக சொல்லிவிட்டு உள்ளேயே பார்த்தீங்கன்னா அவங்கள க்ளோஸ் பண்ணுறாங்க. க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பொண்ணுக்கிட்ட ஒரு கன்று கொடுக்குறாங்க, தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கோன்னு. என்ன பண்ணுறாங்கன்னா என்ட்ரன்ஸ் டோரை லாக் பண்ணிவிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு கையில் கத்தி எடுத்துகிட்டு எங்கன்னா போய் ஒளிஞ்சிக்கலான்னு ஒரு ரூமில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இடத்துல அந்த சைக்கோ என்ன பண்ணுறான்னா அந்த டோரெல்லாம் உடைக்கிறான். உடைச்சிட்டு உள்ளே வந்து தேடுறான். என்ன தேடுறான்னு பார்த்தா அங்கே இருக்க ஃபுட்டை தான் எடுத்து சாப்பிட்றான். அதை சாப்பிட்டுனே பார்த்தீங்கன்னா எங்கே இருக்காங்கன்னு தேடினே இருக்கான். ஒரு ஒரு ரூமாக தேடுறான். பார்த்தீங்கன்னா கீழே போய் தேடுறான், மேலே போய் தேடுறான். அந்த மாதிரி தேடினே இருக்கும்போது ஒரு ரூமை போய் ஓப்பன் பண்ணலான்னு ஓப்பன் பண்ணுறான். அங்கே தான் ஹீரோயின் ஒளிச்சிருந்தாங்க. இவன் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஹீரோயின் இல்லை. எங்கே போயிருப்பாங்க அப்படின்னா போட்டில் ஒரு ஓட்டை விழுந்தது பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டை வழியாக கீழே இறங்குறாங்க. இறங்கின ஹீரோயினை பார்த்தீங்கன்னா அவன் வந்து எட்டி பார்க்கும்போது என்ன பண்ணிட்டான்னா போட்டு கீழே போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. அந்த சமயத்தில் நாய் வந்து கத்தி அவங்கள காட்டி கொடுக்கலான்னு பார்க்கும்போது ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா வேறு வழியே இல்லாமல் அந்த நாயை கொன்னுடுறாங்க. இதை பார்த்த சைக்கோ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுறான்.
அடுத்த சீனே ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா போட்டுக்கு பேக் சைடில் ஏறிட்டு உள்ளே வந்து சைக்கோவுக்கு தெரியாமல் அட்டாக் பண்ணலான்னு ரெடியாகிறாங்க. இதை கவனித்த சைக்கோ என்ன பண்ணுறாங்கன்னா ஹீரோயினை தடுத்து செம்மடி அடிக்கிறான். மூஞ்சி வாய் தலையெல்லாம் இடித்து இடித்து கொல்ல போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதை கவனித்த பொண்ணு பாக்ஸ்லேருந்து லைட்டாக ஓப்பன் பண்ணி கையில் இருக்க கண்ணை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சைக்கோட முகத்துலேயே சுட்டுறாங்க. இதில் அந்த சைக்கோ கொஞ்சம் கேராகி கீழே விழுந்துடுறான். இந்த சமயத்தில் ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா பசங்களை அங்கேருந்து எடுத்து கூட்டுன்னு கையில் சாப்பிட்றதுக்கு தேவையான பொருளை எடுத்துகிட்டு போகலான்னு போகும்போது சைக்கோ முழிச்சிடறாங்க. ஏன்னா அவங்க சுட்டது பார்த்தீங்கன்னா முகத்தில் போட்டிருக்கு. அந்த முகத்தில் அந்தளவுக்கு அது பெரிய அடியாக இருக்காது. அதனால் திருப்பி ஹீரோயினை தாக்கலான்னு ஏஞ்சி தாக்கும் போது அடிச்சுட்டு அங்கேருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க.
அடுத்த சீனே போட்டை காட்டுறாங்க. அது வெடிக்குது. வெடித்தோடனே சைக்கோவை இறந்துருப்பான்னு நினைப்போம். ஆனால் இல்லை, அவன் என்ன பண்ணுறான்னா கீழே எகிரி குதிச்சிட்றான். அந்த மாதிரி குதிச்சுட்டு ஹீரோயினை துரத்த ஆரம்பிக்கிறான். இதை பார்த்த ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பசங்களையும் கூப்பிட்டு அங்கேருந்து ஓடுறாங்க. பாறை பாறையாக ஏறி ஏறி ஓடி போயிட்டு ஒரு இடத்துல போயிட்டு நிற்கிறாங்க ரெஸ்ட் எடுக்கலான்னு. அந்த மாதிரி எடுக்கும்போது தண்ணி இப்போ தாக எடுக்கிறனால கீழே போகிற தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. அது உப்பு கரைக்குது. பொண்ணு கையில் தண்ணி பாட்டில் இருக்கும். பையனை கேட்கும், இப்போ தண்ணி வேணுமாடா அப்படின்னா அவன் வேணான்ட்டு சோகமாக நிற்பான். ஏன் நிற்கிறான்னா அவன் பலூன் விட்டதுனால தானே அந்த சைக்கோ வந்து அப்பாவை கொன்னு இருப்பான். அதை நினச்சி நிற்கும் போது பொண்ணுக்காரையும் சொல்லும், இவனால் தான் அப்பா இறந்தார் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் போய் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா கவலைப்படாதுன்னு
சொல்கிறாங்க. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சைக்கோவும் இவங்களை ஃபாலோ பண்ணி வந்துன்னு இருக்கான். உடனே ஹீரோயின் இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாதுன்ட்டு அங்கேருந்து பசங்களை கூட்டின்னு போகிறாங்க. ரொம்ப தூரம் போயினே இருக்காங்க. எங்கே போகிறாங்க அப்படின்னா அந்த மைக்கில் சொன்னார்ல இந்த மாதிரி கப்பலில் இருக்கேன்னு ஒருத்தர், சரி அவர்கிட்ட போகலான்னு போகிறாங்க ஃபேமிலியோட. போயினே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடலில் தண்ணி இல்லாதனால சுறாலாம் இறந்து போயிருக்கு. அதெல்லாம் பையன்காரன் பார்த்துட்டே வரான். அப்படியே கொஞ்சம் தூரம் போனோன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்த பார்க்குறாங்க. அந்த இடத்துல போயினே இருக்கும்போது பையனுக்கு ரொம்ப தாகமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நேரம் நடக்கிறான், அவன் மட்டும் தான் தண்ணி குடிக்கல. அந்த மாதிரி இருக்கும் ரொம்ப தாகமாக இருக்கனால என்ன பண்ணான்னா அம்மாகிட்ட கேட்கும்போது அக்காக்காரி பாட்டில் லாஸ்ட்டாக இருக்க தண்ணியை கொடுக்குறா, அவள் குடிக்கிறா. அக்காக்காரி சொல்கிறா, இதுக்கப்புறம் நம்ம உயிரோடு இருப்போமா இல்லையான்னு ஒரு மாதிரி அழுவ ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பி கொஞ்சம் தூரம் போனோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பழைய ஃப்ளைட்டை பார்க்குறாங்க. இது கடலில் மூழ்கி இருக்கும் போல். சரி இன்றைக்கி தூங்குறதுக்கு இடம் வேணுமேனு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஃப்ளைட்டு உள்ளே போயிட்டு எல்லாமே செக் பண்ணிட்டு அங்கே படுக்கிறாங்க. படுக்கும்போது நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா பேக்கில் இருக்க ஒரு ஃபேமிலி ஃபோட்டோவை எடுத்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எதனால் இவங்க இவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்கன்னா அவங்க ஹஸ்பண்டும் இவங்களும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதை நினச்சி அழுதுட்டு கொஞ்ச நாள் ஃபீல் பண்ணினே இருக்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா நடுராத்திரி காட்டுறாங்க. பொண்ணு பார்த்தீங்கன்னா முழிக்கிறாங்க. முழிச்சு ஏதோ சவுண்டு வருதுன்னு வெளியே போயிட்டு எட்டி பார்க்கலான்னு வெளியே போய் பார்க்குறாங்க. பார்த்தா பின்னாடி சைக்கோ நடந்து வந்துன்னு இருக்கான். சைக்கோ என்ன நினச்சிருக்காங்கன்னா அந்த பொண்ணை கொன்னுலான்னு கிட்ட வரும்போது அந்த நேரத்தில் தான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த சைக்கோவை பிடிக்கலான்னு ட்ராப் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக வந்து சைக்கோ அந்த பொண்ணை பிடிக்கலான்னு வரும்போது பின்னாடி வந்து ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா சைக்கோவை குத்திடுறாங்க. குத்தி அங்கேயே கொடூரமாக கொன்னுடுறாங்க. கொன்னுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே போய் படுத்துக்கிறாங்க. காலையில் விடியுது. விடிஞ்சோடனே ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா வெளியே வந்து பார்க்குறாங்க. வெளியே வரும்போது அவங்க பேசின்னு வராங்க. அவ்வளோதான் சைக்கோ கொன்னாச்சு, இதுக்கப்புறம் நிம்மதியாக இருக்கலாம்னு யோசிச்சுட்டு பேசிட்டே வந்து அந்த சைக்கோவோட பணத்தை பார்த்தா அது நார் நாராக கிழிச்சு வச்சுருக்காங்க. அப்போ தான் ஹீரோனுக்கு தெரியுது வேறு ஏதோ ஒரு இங்கே ஒரு மிருகம் இருக்குது, அதுக்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும்னு யோசிக்கிறாங்க. அப்படியே ஃபேமிலியாக நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே என்ன பண்ணுறாங்க, ஹீரோயின் மேப் பார்த்து வழி சொல்லின்னு வந்துனே இருக்காங்க. இந்த சமயத்தில் ஹீரோயினோட பையனுக்கு பார்த்தீங்கன்னா தாகம் எடுக்க ஆரம்பிக்குது. அதனால் என்ன பண்ணுறான்னா அங்கே ஒரு குட்டையில் தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும். அதாவது காவா தண்ணி மாதிரி. அது அது தாகத்தை அவனால் கட்டுப்படுத்த முடியாமல் அவனே போய் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எடுத்து குடிச்சிட்றான். குடிக்கிறதுக்குள்ளே ஹீரோயின் போய் தூக்கலான்னு போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி குடிச்சிடனால அவன் உடம்பு சரியில்லாமல் ஆகிடுது. இதுக்காக மேலே நடக்க முடியாதுன்னு என்ன பண்ணுறாங்க ஹீரோயின், அங்கே சேருங்கெல்லாம் உடஞ்ச சேர்லாம் இருக்கும், அதெல்லாம் வச்சு ஒரு வீடு மாதிரி கட்டி உள்ளே இருக்காங்க.
உள்ளேயே பையனை பார்த்துன்னு இருக்காங்க. திடீர்னு நைட்டில் ஒரு சவுண்டு வருது. என்ன சவுண்டு வருதுன்னு ஹீரோயினை எட்டி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பயந்துட்டு பசங்கள்லாம் வாங்கடா இங்கேருந்து போகணுன்னு ஓடுறாங்க. ஓடி போகிறாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் கண்டெய்னரோட கவிழ்ந்து இருக்குது. சரி ஓகே அந்த கண்டெய்னரில் ஏறலான்னு பார்க்குறாங்க. எதனால் இப்படி ஓடுறாங்க அப்படின்னு பார்த்தா லட்சக்கணக்கில் நண்டு அவங்கள சாப்பிட்றதுக்காக துரத்தின்னு வருது. அதை பார்த்து தான் பயந்து ஓடுறாங்க. சரி கண்டெய்னரில் ஏறலான்னு போனால் பார்த்தீங்கன்னா அங்கே கண்டெய்னரில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அது உள்ளே போயிட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹீரோயினே உள்ளே சேர்க்கவே மாட்டேன்ட்டாங்க. உடனே ஹீரோயின் என்ன பண்ணுறாங்களா போங்கடான்ட்டு மேலே கண்டெய்னர் மேலே பசங்களை ஏற்றி விட்டு அவங்களும் ஏறிடுறாங்க. ஏறும்போது ஒரு நண்டு ஹீரோயினோட காலை கடிச்சிடுது. அதையும் தட்டி விட்டுட்டு ஏறி போய் உக்காந்துக்கிறாங்க. அப்படியே கேமராவை கீழே காட்டினா கண்டெய்னர் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓட்டை இருக்கனால அந்த நண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டை வழியாக உள்ளே போயிட்டு அவங்கள தாக்க ஆரம்பிக்குது. கையில் துப்பாக்கி வச்சுருக்காங்க, கன்று வச்சும் சுடுறாங்க. அதனால ஒன்றும் ஆகாது. ஏன்னா லட்சக்கணக்கில் வரனால அவங்கள அங்கேயே சாவடிச்சுட்டு அங்கேருந்து போயிடுது. இந்த மேலே காட்டும் போது ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த இதுலேயே கடிச்சதுலேயே மயங்கி அங்கே விழுந்துறாங்க. அடுத்த நாள் காலையில் காட்டுறாங்க. ஹீரோயினை ஏஞ்சி பார்த்தா பக்கத்தில் பசங்களை காணோம். அப்படியே தேடி பார்க்குறாங்க, பசங்களை காணோம். பார்த்தா கீழே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுட்டு சாப்பிட்டு தண்ணி குடிச்சுன்னு இருக்காங்க. உடனே கீழே இறங்கி வந்த ஹீரோயின் சரி வேறு எதனா கிடைக்குதா எடுத்து வைங்கன்னு பசங்கிட்ட சொல்லி இவங்களும் தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடும் போது தான் நேற்று அவங்க வச்சிருந்த கன்று கிடைக்குது. அதை எடுத்து அவங்க வச்சுக்கிறாங்க. கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கி டாக்கியும் கிடைக்குது. அதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா இங்கேருந்து அந்த ஷிப்புக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி பேசும்போது ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா நேற்று நண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களை வந்து தாக்க ஆரம்பிச்சிச்சு, அதனால் கையில் இந்த இதுவும் மேப்பும் பார்த்தீங்கன்னா தொலைஞ்சிடுச்சு, அதனால் உங்கள் ஏரியா எனக்கு தெரியல, கொஞ்சம் லொக்கேஷன் சொல்ல முடியுமான்னு சொல்லும்போது என்னது நண்டு வந்துருச்சான்னு அவர் கேட்குறாரு. ஆமான்னு இவங்க சொல்லும்போது நண்டு வந்துருச்சு அப்படின்னா கடல் தண்ணினா திருப்பி ரிட்டர்ன் வரப்போகுது, அதனால் உஷாராக இருக்கணும், எனக்கும் அடிபட்டிருக்கு, நான் என்ன பண்ணுறேன் உங்களுக்கு லொக்கேஷன் பதிலாக ஃப்ளவர் இது அடிக்கிறேன், அதை பார்த்து வந்துருங்கன்னா அங்கே வந்து ஃப்ளவர் கன் அடிக்கிறாரு. அடித்தோன்னே ஹீரோயினும் பார்க்குறாங்க. பார்த்தோன்னா அங்கேருந்து ஒரு மேட்லேருந்து ஏறி பார்க்குறாங்க. அப்படி என்ன பண்ணுறாங்கன்னா சரி வாங்கன்னு எல்லாருமே கிளம்பி அங்கேருந்து மூவ் ஆகிறாங்க. மூவ் ஆகிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயினே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே நார்மல் ரோடு கிடையாது, பள்ளமேடாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது மேலே ஏறி இறங்கி ஒரு சந்து உள்ள பூந்து அந்த மாதிரி வந்துனே இருக்கும்போது ஃபுல்லாக கடல் பாசி மாதிரி இருக்குது. அதெல்லாம் உள்ளே பூந்து வந்துனே இருக்காங்க. திடீர்னு வரும்போது ஹீரோயின் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பள்ளத்தில் விழுந்துடுறாங்க. மிஸ் ஆகி விழுந்துட்டோன்னா என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே பையனும் பொண்ணு அழுகுறாங்க, வாங்க வாங்கன்னு. ஹீரோயின் சொல்கிறாங்க இல்லை கடல் தண்ணி வரப்போகுது, எப்படியும் அந்த ஷிப்பில் ரெண்டு பேர் தான் போக முடியும், என்னாலே வர முடியாது, அதனால நீங்கள் ரெண்டு பேர் போங்க அப்படின்னு சொல்லும்போது பொண்ணு புரிஞ்சுக்கிட்டு சரி நான் போ கூட்டின்னு போகிறேன்னு தம்பியை கூட்டின்னு போகிறாங்க. அப்போ ஹீரோயின் சொல்கிறாங்க தம்பியை பார்த்துக்கணுன்னு. அவனை அப்படியே வலுக்கட்டாயமாக இழுத்துன்னு அந்த ஷிப்புக்கிட்ட போயிடுறாங்க. ஷிப்புக்கிட்ட போயிட்டு அந்த பொண்ணு கேட்குறாங்க யாருன்னா அந்த கதவு திறங்க நாங்கள் வந்துட்டோம் வந்துட்டோன்னு சொல்லும்போது அப்போ தான் நீர்மூழ்கி கப்பலில் இருந்தவரை காட்டுறாங்க. அவர் ரொம்ப ரத்த இதோட வந்து நிற்கிறாரு. பார்த்தோன்னே பசங்க பயந்துடுறாங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப அடிபட்டுச்சு, என்னாலே வர முடியாது, அதனால் நீங்கள் தான் போகணும், உள்ளே போங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே என்ன பண்ணுறாங்கன்னா பொண்ணுக்காரி அம்மாவை தேடி ஓடி வராங்க. ஓடி வரும்போது இந்த சைடில் ஹீரோயினை காட்டும்போது ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா கன்று எடுத்து அங்கே நண்டு அவங்கள சாப்பிட வருது. அவரை சுட்டுனே இருக்காங்க. என்னதான் சுட்டாலும் லட்சக்கணக்கில் இருக்கனாலும் அவங்களால தாக்கு பிடிக்க முடியாதுன்னு ஒரு மாதிரி இருக்கும்போது பொண்ணு வந்து அப்போ தான் சொல்கிறாங்க, அம்மா வாங்க, அங்கே இருக்கிறவங்க அடிபட்டிருக்கு, அவரும் வரலன்றாரு, வாங்க நம்ம மூணு பேர் போகலான்னு சொல்லிட்டு அவங்கள அங்கேருந்து காப்பாற்றி உள்ளே கூட்டின்னு போயிட்டு
ஷிப்பில் ஏறிடுறாங்க. ஏறுற நேரம் பார்த்தீங்கன்னா கடல் தண்ணி உள்ளே வர ஆரம்பிக்குது. இவங்க உள்ளே போயிட்டு அழகாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க. கடல் வந்து தண்ணி அடிக்கும்போது உள்ளே இருக்க அந்த ஷிப்பானது இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டுன்னு ஆட ஆரம்பிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து காலையில் காட்டுறாங்க.
காலையில் ஹீரோயின் கண்ணு முழிக்கிறாங்க. முழிச்சிட்டு ஓப்பன் பண்ணி வெளியே வந்து பார்த்தா ஒரு ஊரே அழிஞ்சி போய் இருக்கிறது. இவங்க மட்டும்தான் அந்த உலகத்துலேயே மூணு பேர் இருக்கிற மாதிரி காட்டி இந்த சீனை அப்படியே முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.